senthil balaji அமைச்சரா இருந்தா அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது ஜாமீன் அப்படின்னாங்க. இந்த சமயத்துல நேத்து தன்னோட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்.
உள்ள இருந்து மினிஸ்டர் இருக்கிறதுக்கு யூஸ்லெஸ் சார்.
ஆமா.
புழல் ஜெயில இருந்து அவர் மினிஸ்டரா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? லாயர்ஸ், அட்வொகேட், சீனியர்ஸ் எல்லாருமே பண்ண ஒரு தவறு என்னன்னா, அவங்க அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணாங்க தவிர பெயில வந்து அப்பயே வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இந்தியா முழு முழுவதுமா நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்ப எல்லாரோட அரெஸ்டையும் சேலஞ்ச் பண்ற மாதிரி அவங்களோட பவர்ஸை சேலஞ்ச் பண்ற மாதிரி ஆயிடுது.
ஓகே.
ஒண்ணு, அவங்க அரெஸ்ட் சேலஞ்ச் பண்றாங்கன்னா அதை ஒழுங்கா பண்ணிருக்கணும், அதையும் கோர்ட்டை விட்டாங்க.
ம்.
ரெண்டாவது விஷயம்,
அசோக் குமார் அரெஸ்ட் ஆகாதா இருந்தா நல்லதா, இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா, இல்ல ஆனாதான் இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா?
அஜெண்டாவோட ஒரு ரிவால்ட்ரியோட இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவர் மேல வழக்கு போட்டாங்கன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து தவறு. அவர் எந்த சம்மனுக்கும் சரியா அவர் ஆஜராகாம, ஒழுங்கா சம்மனுக்கு ரிப்ளை பண்ணாம போயிட்டு என்கொயரிக்கு வந்து கோஆபரேட் பண்ணல.
ஆமா.
அதன் பிறகுதான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஃபோர்ஸா போயிட்டு அவரை அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
அவரால் சுயமா ஏஞ்சி அவரோட வேலையை பார்க்க முடியாது. ரெண்டாவது விஷயம், அவர் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி அவரை ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இந்த ரெண்டுமே அவருக்கு கிடையாது. இந்த ஐடி ஆபீசர்ஸ் எல்லாம் போய் அவங்க அவங்கள அடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா கரூர்ல?
ஆமா ஆமா அவங்க தொண்டர்கள்லாம், செந்தில் பாலாஜி தொண்டர்கள்லாம் இடி ஆபீசர்ஸ் அவங்க வேலையை செய்ய விடாம அடிச்சாங்க, த்ரெட்னிங் பண்ணாங்க.
அந்த ஆமா, அதை அதையும் வந்து ultimately lead to a conclusion that certainly he will directly or indirectly influence the witness if he is released on bail.
okay. O, upcoming bail petition, அடுத்த பெயில் பெட்டிஷன்ல நீங்க தான் மந்திரி இல்ல, சாட்சிங்களா கலைக்க மாட்டீங்கன்னு ஜாமீன் கொடுத்துருவாங்களா?
இப்போ வந்து எல்லா மக்களுக்கான கேள்வியும் நான் சொல்ல வந்தது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவர் ஏன் அமைச்சரா நீடிக்கிறாருன்னு நீதிபதி கேட்டதும் அவருக்கு பெயில் கிடைக்கணுன்றதுக்காக இப்ப ரிசைன் பண்ணியிருக்காரு.
புரியுது புரியுது, சொல்லு.
ஒன்று நமக்காகவே பிறந்த தேவதை, இன்னொன்று நமக்கே பிறந்த தேவதை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவதுன்னா நம்மளால தாங்கிக்க முடியாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் மோகன்ராஜ். இது Golden Sands அரசியல் களம். பதினான்காம் தேதி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று செந்தில் பாலாஜி அமைச்சரா இருக்கும் போது அரெஸ்ட் செய்யப்பட்டு இன்னையோட கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது நாள். அது மட்டும் இல்ல, பத்தொன்பது பெயில் பெட்டிஷன் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆபரேஷனும் பண்ணிருக்காரு, ஜெயில், காவேரி ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி பலவித சர்ச்சைகள். செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் ஆயிருக்காரு. ஏன்னா தன்னோட மினிஸ்டர் போஸ்டர் ரிசைன் பண்ணிருக்காரு, கவர்னரும் அக்செப்ட் பண்ணிருக்காரு. இது பத்தி பேசுறதுக்காக டெல்லியிலிருந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு டி ஆர் பிரபாகரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம்
சார். வணக்கம் சார்.
சார். செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட பத்தொன்பது வாட்டி ஜாமீன் பெட்டிஷன் போட்டாரு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவர் வந்து அமைச்சரா இருந்தா அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது ஜாமீன் அப்படின்னாங்க. இந்த சமயத்துல நேத்து தன்னோட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். உங்களோட கருத்து என்ன சார் வழக்கறிஞர்?
சார், பொதுவா வந்து நார்மல் நம்ம ஐபிசி வேற ஒரு செக்ஷன்ஸ்ல கைதாகிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆக்ட்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் ஆக்ட்ல வந்து கைதாகிறவங்களுக்கும் வந்து பெயில் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் சார்.
ம். ஓகே. ம்.
ஓகே.
அது இல்லாம ஆரம்பத்திலேயே வந்து அவங்க லாயர்ஸ், அட்வொகேட், சீனியர்ஸ் எல்லாருமே பண்ண ஒரு தவறு என்னன்னா, அவங்க அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணாங்க தவிர பெயில வந்து அப்பயே வந்து அவங்க வந்து ஃபைல் பண்ணி அதுல வந்து அவங்க டைம் ப்ரொசீட் பண்ணிருக்கலாம்.
ம். ம்.
இந்த பெயில்ல வந்து ப்ரொசீட் பண்ணாம அரெஸ்ட் சேலஞ்ச் பண்றாங்க.
ஓகே.
அப்ப இப்ப என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட ஒரு அரெஸ்ட்டை வந்து சேலஞ்ச் பண்ணாங்கன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இந்தியா முழு முழுவதுமா நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் அது சம்பந்தமா நிறைய பேர்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்ப எல்லாரோட அரெஸ்டையும் சேலஞ்ச் பண்ற மாதிரி அவங்களோட பவர்ஸை சேலஞ்ச் பண்ற மாதிரி ஆயிடுது.
ஓகே.
அது வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்ல வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க, அந்த அரெஸ்ட் வந்து நியாயமானது, it's legal, எதுலையுமே இது இதுல வந்து எந்த இல்லீகல் ஆக்டிஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் அப்சர்வ் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
அதுலயே அவங்க வந்து அவர் அரெஸ்ட் ஆகி நிறைய டைம் கன்சியூம் பண்ணிட்டாங்க.
ம்.
சப்சிக்வெண்ட்லி ஒன்னு அவங்க அரெஸ்ட் சேலஞ்ச் பண்றாங்கன்னா அதை ஒழுங்கா பண்ணியிருக்கணும், அதையும் கோர்ட்டை விட்டாங்க.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம், இவங்க பெயில் வந்து அரெஸ்ட் சேலஞ்ச் பண்றாங்க, சைமல்டேனியஸா பெயிலும் வந்து கீழ கீழ்கோர்ட்ல ஃபைல் பண்றாங்க, செஷன்ஸ் கோர்ட்ல.
ஓகே.
அப்ப என்ன ஆயிடுதுன்னா அதுவே கான்ட்ரரி ஆயிடுது பாருங்களேன்.
ஓகே. புரியுது. நீங்க சொல்றது கிளியரா புரியுது. அதாவது என்ன அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, எனக்கு ஒரு மெடிக்கல் ஹெல்ப் தேவை, எனக்கு ஜாமீன் கொடுங்க, வேற ஏதாவது காரணம் சொல்லி ஜாமீன் கேட்காம நீங்க அரெஸ்ட் பண்ணதே தப்பு அப்படின்னு இடி மேல அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணதால தான் இவ்வளோ லேட் ஆச்சுன்னு சொல்றீங்க. ஓகே, இப்போ வந்து பத்தொன்பது வாட்டி பெயில் அப்ளை பண்ணிருக்காரு. இந்த சமயத்துல என்ன ஆகுது, கேரளால இருந்து ஒரு இடி குரூப் கரூருக்கு வந்து அவங்க வீட்டுல செந்தில் பாலாஜியோட வீட்லயே சர்ச் பண்றாங்க. அவரோட பிரதர் இன்னைக்கு வரைக்கும் மாட்டாம இருக்காரு, அசோக் குமார். அவங்க அம்மா அப்பா கிட்டே வந்து என்கொயரி பண்றாங்க, அங்க வந்துட்டு போன தடயங்கள் ஆதாரங்கள்லாம் இருக்கு, எங்க அசோக் குமார்னு கேக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அசோக் குமாரை பிடிக்க முடியல. அதனாலதான் இவரு இப்போ இந்த டைம்ல அவர் ராஜினாமா பண்ணிருக்கிறாரு, அதையும் வந்து கவர்னர் ஏத்திருக்கிறாரு. இப்போ அவர் அமைச்சர் கிடையாது. இப்பவாவது அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா? அசோக் குமார் அரெஸ்ட் ஆகாதா இருந்தா நல்லதா, இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா, இல்ல ஆனாதான் இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா?
இந்த வழக்கை பத்தி ஒரு பேக்ரவுண்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இவர் மேல வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்கு வழக்கு பதிவு பண்றாங்க செந்தில் பாலாஜி சார் மேல.
ப்ளீஸ். ம். ஓகே.
இப்ப அவர் அவரை மட்டும் வந்து அதுல அக்யூஸ்டா சேர்க்கல, அவரோட பிரதர் அசோக், அப்புறம் கோ அக்யூஸ்ட் நிறைய பேர் சேர்த்திருக்காங்க.
சரி. ம். ம்.
இப்ப இந்த வழக்கோட சாராம்சம் என்னன்னா, அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும்போது அதுல வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கி ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அஜெண்டாவோட ஒரு ரிவால்ட்ரியோட இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவர் மேல வழக்கு போட்டாங்கன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து தவறு.
ம்.
இந்த வழக்கு வந்து அவர் ஏடிஎம்கேல வந்து மினிஸ்டரா இருக்கும்போது பதியப்பட்ட வழக்கு. அந்த வழக்கை விசாரிச்சது சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் ஆல்ரெடி விசாரிச்சு இருந்தாங்க.
ஆமா.
அப்போ எந்த வழக்கையும் இந்த மாதிரி சிசி சிசிபி வழக்கையோ இல்லை வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு போலீஸ் போடுற வழக்கையோ இல்லை சிபிசிஐடி போடுற வழக்கையோ சிபிஐ போடுற வழக்கையோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தாமா எடுத்து அதை வந்து வழக்கு பதிவு செய்யலாம்.
எஸ், எஸ். ம். ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு E C I R number M D S twenty bar twenty one bar twenty twenty one அதன்படி வழக்கு பதிவு பண்றாங்க.
ம் ம்
வழக்கு பதிவு பண்ணி section three four of Prevention of Money Laundering Act two thousand two அதுல வந்து அவருக்கு என்கொயரிக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து சம்மன் அனுப்புறாங்க. அவர் எந்த சம்மனுக்கும் சரியா அவர் ஆஜராகாம, ஒழுங்கா சம்மனுக்கு ரிப்ளை பண்ணாம போயிட்டு என்கொயரிக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணல.
ஆமா.
அதன் பிறகுதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஃபோர்ஸா போயிட்டு அவரை அரெஸ்ட் பண்றாங்க.
ம்
எப்பன்னு பாத்தீங்கன்னா பதி பதி பதினாலு ஏர்லி மார்னிங் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆமா ஆமா
ம் பதினான்கு ஜூன் ஜூன் ஆமா fourteenth of June two thousand twenty three arrest.
ஆமா ஆமா அதுக்கு அது அதன் பதினாலு அரெஸ்ட் பண்றாங்க.
ம்
பதினஞ்சு வந்து அவருக்கு உடல்நல சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அது பதினஞ்சுல இருந்து ஒரு காவேரி ஹாஸ்பிட்டல்ல இது பண்றாங்க, சேஞ்ச் பண்ணி அங்க சப்சிக்வெண்டா வந்து அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க.
ஆமா.
இதெல்லாம் உண்மைதான். அவருக்கு மெடிக்கல் எயில்மெண்ட் இருக்கிறதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் கோர்ட்ல வந்து they have given a document stating his medical reports.
ம்
அதன் பிறகு பாத்தீங்கன்னா சப்சிக்வெண்டா ஹை கோர்ட்ல பெயில் போடுறாங்க.
ம்
லோவர் கோர்ட்ல போடுறாங்க, டிஸ்மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஹை கோர்ட்ல பெயில் போடுறாங்க. ஹை கோர்ட்ல பெயில் போடும்போது இது வந்து ரெண்டாயிரத்தி I think it's on two thousand twenty two if I'm not wrong.
ம்
அப்போ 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 வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதுலயே வந்து அவரோட ஹைகோர்ட் என்ன அப்சர்வ் பண்றாங்கன்னா, அவரோட பிரதர் அசோக் குமார் ஆப்ஸ்காண்டிங்ல இருக்காரு. அவங்க பெயில்ல வந்து மெயின் கிரவுண்ட்ஸ் என்ன சேலஞ்ச் பண்றாங்கன்னா, இவருக்கு மெடிக்கல் எயில்மெண்ட் இருக்கு, இவருக்கு வந்து ஒரு மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல வந்து இவருக்கு பெயில் கொடுக்கணும் செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அட்வொகேட்ஸ் வந்து ஆர்கியூ பண்றாங்க கோர்ட்ல.
ஆமா. ம் ம் ம்
பட் அப்பவே வந்து அந்த பெயில என்ன சொல்லி டிஸ்மிஸ் பண்றாங்கன்னா, அவருக்கு வந்து மெடிக்கல் எயில்மெண்ட் ரொம்ப சிவியரா இல்லை, மெடிக்கல் எயில்மெண்ட் ஒரு சிக் பர்சன், அது பிஎம்எல் ஆக்ட் படி ஒரு சிக் பர்சனுக்கு வந்து பெயில் வந்து கொடுக்கலாம்.
ம்
ஆனா அந்த சிக் பர்சனோட டெஃபினிஷன் வந்து கோர்ட் வந்து அப்சர்வ் பண்ணுது. அவரால் சுயமா ஏஞ்சி அவரோட வேலையை பார்க்க முடியாது. ரெண்டாவது விஷயம், அவர் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி அவரை ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இந்த ரெண்டுமே அவருக்கு கிடையாது. அதனால நாங்க பெயில் dismiss பண்ணோம்.
Sir, prevention of sir prevention of money laundering two thousand two அப்படின்றது என்ன சார்? மணி லாண்டரிங் பண்ணாரு, அதை பிரிவென்ட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா அதுக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னா அவர் வந்து உடல்நல குறைவுலாம் இல்லை, அவர் தன்னால பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஜாமீன் நிராகரிக்கிறாங்களா? அவர் ஆபரேஷன் பண்ணவர் சார். அவர் ஆபரேஷன் பண்ணி ஓபன் ஹார்ட் சர்ஜரி மாதிரி பண்ணிருக்கிறாங்க அவருக்கு. அப்ப கூட ஜாமீன் தர மாட்டாங்களா? இது என்ன அநியாயமா இருக்கு சார்.
சார், இது ஆப்ரேஷன் பண்ணாலுமே சிவியர் சிக்னஸ்க்கும் சிக்னஸ்க்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதுதான் கோர்ட் அப்சர்வ் அப்சர்வ் பண்றாங்க. ஆக்சுவலா வந்து நான் அது two thousand twenty three October nineteenth இந்த ஆர்டர் வந்து கோர்ட் வந்து பெயில் ஹைகோர்ட்ல வந்து செந்தில் பாலாஜியோட பெயில் டிஸ்மிஸ் பண்றாங்க.
ம்
அதுல கிளியரா வந்து ஜட்ஜு மென்ஷன் பண்ணியிருக்கிறது என்னன்னா மூணு விஷயம்.
ஓகே.
ஒன்னு, அவர் ஆல்ரெடி வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணல.
ம்
ரெண்டாவது விஷயம், அவர் வந்து மினிஸ்டரா வந்து போர்ட்போலியோல கண்ட்ரோ கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இலாக்கா இல்லாத அமைச்சரா கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எஸ். ஆமா. ம்.
மூணாவது, அவரோட பிரதர் அசோக் குமார் வந்து ஆப்ஸ்காண்டிங்ல இருக்காரு.
அப்ஸ்கான். எஸ்.
ஆமா. இன்னொரு ஒரு விஷயம் வந்து அந்த ஐடி ஆபீசர்ஸ் எல்லாம் போய் அவங்க அவங்கள அடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா கரூர்ல?
ஆமா ஆமா அவங்க தொண்டர்கள்லாம், செந்தில் பாலாஜி தொண்டர்கள்லாம் இடி ஆபீசர்ஸ் அவங்க வேலையை செய்ய விடாம அடிச்சாங்க, த்ரெட்னிங் பண்ணாங்க.
அந்த ஆமா, அதை அதையும் வந்து எப்படின்னா attack attack on the income tax officials ultimately lead to a conclusion that certainly he will directly or indirectly influence the witness if he is released on bail.
Okay. ஓ.
இவரை ஜாமீன்ல விட்டா அவரு விட்னஸை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், இந்த சாட்சிகள்லாம் கலைக்க முடியும்.
ம். ம்.
இலாக்கா இல்லாத அமைச்சரா கண்டினியூ பண்றாரு, கவர்மெண்ட் வந்து அவருக்கு வந்து எல்லா சலுகையும் கொடுக்குது.
ஆமா.
அப்போ வந்து இவர் பெயில ரிலீஸ் பண்ணா இவருக்கு வந்து விட்னஸ் சாட்சிகளை வந்து இவர் கலைப்பாரு அப்படின்னு அப்சர்வ் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்ப திரும்பவும்
சார், அதாவது இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்கிறாரு, சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது. ஓகே, உண்மை. இடி அதிகாரிகளை தாக்குறாங்க, உண்மை, அதனால ஜாமீன் கிடைக்கல. இப்போதான் அவர் தான் மினிஸ்டரே இல்லையே, இலாக்கா விடுங்க, மினிஸ்டராவே இல்ல, ராஜினாமா பண்ணிட்டாரு. பத்தொன்பது bail petition, forget about those all bail petitions, I am talking about twentieth upcoming bail petition. அடுத்த பெயில் பெட்டிஷன்ல நீங்க தான் மந்திரி இல்ல, சாட்சிங்களா கலைக்க மாட்டீங்கன்னு ஜாமீன் கொடுத்துருவாங்களா? நீதிக்காக ஆதரவளித்த முதல்வருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு ரிசைன் பண்றாரு.
எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும்.
ம்.
இப்ப இத்தனை மாதங்களா இத்தனை நாட்களா வந்து அவர் ஜெயில இருக்காரு, எதனால இப்ப வந்து அவர் வந்து ரிசைன் பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ம். ஆமா. ஆ. எஸ் எஸ் Please. ம்.
So the earlier bail was dismissed. அவரோட மனுக்கள் எல்லாமே தள்ளுபடி பண்றாங்க. அப்போவே அப்சர்வ் பண்ண மூணு விஷயங்கள் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்.
ஓகே. ஆமா.
சப்சிக்வெண்டா கடந்த ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு C R L O P one five two five bar twenty twenty four அப்படின்ற மனு வந்து தாக்கல் செய்தாங்க செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர்கள்.
ம். ம்.
அந்த மனு வந்து நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர் முன்பு விசாரணைக்கு வந்தது கடந்த ஜனவரி முப்பது.
ஓகே. ம்.
அப்போ ஜட்ஜு வந்து ஆல்ரெடி கோர்ட்ல அப்சர்வ் பண்ண விஷயத்த அந்த ஆர்டர் டிஸ்மிஸ் பண்ணாங்கல்ல, அந்த அதை வந்து திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றாரு.
ம். ம்.
அப்போ ஆர்யமா சுந்தரம் சொல்லிட்டு ஒரு சீனியர் கவுன்சில் வந்து பாலாஜி செந்தில் பாலாஜிக்காக அப்பீர் ஆறாரு. அப்ப அவர்கிட்ட வந்து நீதிபதி என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இலாக்கா இல்லாத அமைச்சரா இன்னுமே அவர் நீடிச்சுக்கிட்டு இருக்காரு,
ம். ம். ஆ.
இது வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் கைதானா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல அவரை சஸ்பெண்ட் பண்ணணும், ஆமாவா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அவரும் எஸ் லார்ட்ஷிப், அவங்க கண்டிப்பா வந்து அப்ப நீங்க வந்து இதன் மூலமா சாதாரண மக்களுக்கு நீங்க என்ன தெரிவிக்க விரும்புறீங்க அப்படின்னும் போது அவர் என்ன கேட்கிறாருன்னா, வழக்கறிஞர் செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர், இல்ல அவர் அமைச்சரா இருக்கிறதுனால நீங்க பெயில் கொடுக்க மாட்டீங்களா?
ஆ. ம். ம்.
அப்ப வந்து இந்த மாதிரி அமைச்சரா இருக்கவங்களுக்கு பெயிலே கிடைக்காதா அப்படின் போது, இல்ல இது வந்து என்னோட நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் என்ன கருத்து சொல்றாருன்னா, எனக்கு பாலிடிக்ஸ் பத்தி நான் இன்வால்வ் இன்வால்வும் ஆக மாட்டேன், நான் அதுக்குள்ள நான் எதுவுமே நான் வந்து கமெண்ட் பண்ணவும் மாட்டேன், என் மனசாட்சிக்கு பட்டுது நான் அதை தான் சொல்றேன் அப்படின்னு ஓப்பன் கோர்ட்ல நீதிபதி சொன்ன வார்த்தை இதுதான்.
ம். அவசியம் இல்லை. ம்.
அந்த வழக்கை கவுண்டருக்காக இப்ப இடி தரப்புல இருந்து பதில் மனு வந்து தாக்கல் செய்வாங்க சார்.
ம்.
பெரும்பாலும் ஒரு வழக்கு வந்து நம்ம பெயில் போட்டா போலீஸ் தரப்புல இருந்து இல்ல வந்து பதில் கொடுப்பாங்க.
ம்.
இப்ப வந்து இடி தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இடி வந்து அவங்களோட லாயரை வச்சு கவர்மெண்ட் அட்வொகேட்டை வச்சு அவங்க வந்து இது ஃபைல் பண்ணுவாங்க, ரிப்ளை ஃபைல் பண்ணுவாங்க அந்த பெயில் மனுக்கு பெயில் ஏன் கொடுக்க கூடாது அப்படின்ட்டு.
ஓகே.
அப்ப பதில் கொடுக்கறதுக்காக வழக்கை வந்து பிப்ரவரி பதினாலு நாளைக்கு வந்து வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ நான் நான் இப்போ வந்து எல்லா மக்களுக்கான கேள்வியும் நான் சொல்ல வந்தது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஓ.
அவர் ஏன் அமைச்சரா நீடிக்கிறாருன்னு நீதிபதி கேட்டதும் அவருக்கு பெயில் கிடைக்கணுன்றதுக்காக இப்ப ரிசைன் பண்ணியிருக்காரு.
புரியுது புரியுது சொல்லு.
நாளைக்கு கேஸ் வருது கோர்ட்ல, ஹைகோர்ட்ல ஆனந்த வெங்கடேஷ் நீதிபதி முன்னாடி பெயில் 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 வழக்கு வருது.
ம். ஆ.
இதனாலதான் அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு, வேற எந்த காரணமும் கிடையாது. அவருக்கு பெயில் கிடைக்கணுன்றதுக்காக.
இததான் சார் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் உங்ககிட்ட இருந்து. ஆக்சுவலா பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அது முக்கியமான தினம், ஃபேமஸான தினம். அன்னைக்கு கோர்ட்ல அவரோட ஜாமீன் மனு இருபதாவது முறையா வருது. அப்ப செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் நாளை கிடைக்கும். இதுதானே சொல்ல வரீங்க?
கிடைக்கும்னு சொல்லல சார், நீதிபதி தான் அது முடிவு பண்ணணும்.
ஆ, வாய்ப்பு அதிகம், வாய்ப்பு அதிகம் இல்ல கிடைக்கும் தான் நீங்க, வாய்ப்பு மிக மிக அதிகம்ன்றீங்க.
ஏன்னா இல்ல இல்ல அது பெரும்பாலும் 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 பெயில் தள்ளுபடியான வழக்குல திருப்பி பெயில் போடும்போது what is the change of circumstances, என்ன முகாந்திரம் வந்து இப்ப இருக்கு, ஆல்ரெடி நீங்க பெயில் போட்டதுக்கும் இப்ப நிலைமை என்ன மாறி இருக்கு.
அதுதான் கேட்டேன். ம். மாறி இருக்கு.
ஒண்ணு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இது நல்ல கிரவுண்டு.
ஆ.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருச்சு.
ஆமா.
ரெண்டாவது இடி தரப்புல இருந்து அவங்க என்ன வந்து ஃபைல் பண்ணுவாங்கன்னா இவருக்கு objections, till date Ashok Kumar is absconding,
ஓகே. ம். ம். okay.
அவரோட பிரதர் செந்தில் பாலாஜியோட பிரதர் ஆப்ஸ்காண்டிங்.
ம்.
இவர் அவரை இவரை ரிலீஸ் பண்ணிட்டா அவருக்கு வந்து முன்ஜாமீன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு நாளைக்கு அசோக் குமாருக்கு.
எஸ். ஓகே, ஓகே.
அதனால அவரை அரெஸ்ட் பண்ணாம நாங்க நீங்க பெயில் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட வாதமா இருக்கும்.
ம்.
பட் நாளைக்கு என்னன்னு பார்க்கலாம், தீர்ப்பு என்னன்னு நாளைக்கு பார்க்கணும்.
ஓகே. அதான் நீங்க சொன்னதோட சாராம்சத்தை நான் மறுபடியும் சொல்லிடுறேன் சார், மக்களுக்கு புரியுற மாதிரி. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது, நம்பர் ஒன். ரெண்டாவது, அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விட்டார், அதிகார துஷ்பிரயோகம் செய்ய வாய்ப்பில்லை, நம்பர் டூ. நம்பர் த்ரீ, இவர் இவருக்கு ஜாமீன் கிடைச்சிட்டா இவரோட பிரதர் அசோக் குமாருக்கு முன்ஜாமீன் கிடைக்கும். இந்த மூணு விஷயத்துக்காக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அது நாளுக்கு தான் தெரிய வருன்றீங்க. இன்கேஸ் அசோக் குமார் அவர் ஆஜராகி ஃபியூச்சர்ல அவர் அப்ரூவர் ஆகி செந்தில் பாலாஜிக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்கா?
சார், அப்ரூவரா வந்து அக்யூஸ்ட் யார் வேணா அப்ரூவரா மாறலாம். அப்ப அப்ரூவரா மாறத வந்து மாறுறவரை வந்து விட்னஸா வந்து சாட்சியாளா போடுவாங்க. பட் இந்த வழக்குல வந்து அவரை இன்னும் அரெஸ்டே பண்ணல இந்த போலீஸ்.
ம்
மேபி அவரு சரண்டர் ஆனா கூட இவருக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம் தான்.
ம்
இது ஆரம்பத்துல இருந்தே கோர்ட் அதுதான் அப்சர்வ் பண்ணுது.
ஓகே.
Co accused is still not arrested.
ம் Senthil பாலாஜிக்கு நாளை ஜாமீன் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. அடுத்து அசோக் குமார் அவரா தானா வந்து அரெஸ்ட் ஆகவோ இல்ல அவரை அரெஸ்ட் பண்றதுக்கோ அதிக வாய்ப்பு இருக்கா சார்?
சார், அவருக்கு ஃபர்ஸ்ட் வந்து நாளைக்கு பெயில் மனு வருது. அது இல்லாம வந்து அசோக் குமாரை இன்னைக்கும் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து தேடிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
பட் அவரு எப்ப கைதாவாருன்றது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது.
ம்
But police is doing their work. So enforcement directorate வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம். இல்ல அவரே சரண்டர் ஆயிருந்தார், முன் முன்கூட்டியே சரண்டர் ஆகி இந்த ஹாஸ்பிட்டலைஸ் இந்த மெடிக்கல் கிரவுண்ட்ஸ் எல்லாம் பெயில் கேட்காம அவருமே சரண்டர் ஆயிருந்தா ரெண்டு பேருமே இந்நேரத்துக்கு வெளியே வந்திருக்கலாம்.
ம் <laughs> முன்னாடியே வந்திருக்கலான்றீங்க.
இன்னைக்கு மினிஸ்டர் இன்னைக்கு மினிஸ்டரா இருக்கிறதுல இருந்து இன்னைக்கு ரிசைன் பண்ணதை டே ஒன்னே அவர் பண்ணிட்டு நேரம் வெளிக்கு வெளியே வந்து திருப்பி அந்த மினிஸ்டர் போஸ்டிங் கொடுத்து இன்னும் மினிஸ்டராகவே அவர் கண்டினியூ பண்ணிருக்கலாமே. உள்ள இருந்து மினிஸ்டர் இருக்கிறதுக்கு யூஸ்லெஸ்.
ஆமா, புரியுது.
உள்ள அவர் இருந்து, ஆமா புல சார் புழல் ஜெயில இருந்து அவர் மினிஸ்டரா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
உண்மைதான், நல்ல பாயிண்ட் சொல்றீங்க.
அதுதான். அது ஆரம்பத்துல இருந்தே வந்து மேபி அவருக்கு கெட்ட நேரமா என்ன ஏதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண தவறு அரெஸ்ட் சேலஞ்ச் பண்ணது.
ம் ஆமா.
அப்புறம் வந்து பெயில ஒழுங்கா கண்டெஸ்ட் பண்ணல. பெயில கண்டெஸ்ட் பண்ணலன்னா அவங்க வந்து மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல வந்து பெயில் கேட்கறது வந்து இவருக்கு அந்த சிவியர் எயில்மெண்ட் இல்லை, அதனால அதுவும் தப்பு.
ம்
மூணாவது அமைச்சரா அவர் கண்டினியூ பண்ணது அதை விட பெரிய தப்பு. இப்ப அவங்களோட பிரதர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆப்ஸ்டாண்டிங்கா இருக்குது, அதை விட பெரிய தப்பு. அந்த மாதிரி சப்சிக்வெண்டா வந்து மேல் மேலும் மேலும் வந்து அவருக்கு ஒரு கெட்ட நேரமா என்னன்னு தெரியல. But end of the day let's hope tomorrow if is getting bail.
ம்.
நாளைக்கு தான் பார்க்கணும் சார்.
இந்த டைம்ல அண்ணாமலை, பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு? செந்தில் பாலாஜியோட மந்திரி பதவி ராஜினாமா செய்தது பாஜகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இது இது என்ன வெற்றி? எப்ப எதை மீன் பண்ணி சொல்றாருன்னு எனக்கு புரியலையே சார். இது பொலிட்டிக்கல் கொஸ்டின் தான் இருந்தாலும்.
இல்ல ஆக்சுவலா வந்து இது நம்ம இது பொலிட்டிக்கல் கொஸ்டின் தான்.
ஆ
இது அவங்க வெற்றினே பார்க்கக்கூடாது, அவங்க தோல்வின்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து இப்ப ரிசைன் பண்ணனால அவர் பெயில் கிடைச்சிடும், அவர் வெளியே வந்துருவாரு.
ம் ம் ம்
நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அதுதான். இப்ப நாளைக்கு ஹியரிங் வருது. அப்ப போன ஹியரிங்ல வந்து ஜட்ஜ் என்ன கேள்வி கேட்கிறாரு, இன்னுமே இவர் வந்து மினிஸ்டரா வந்து கண்டினியூ பண்றதுக்கான, இலாக்கா இல்லாத அமைச்சரை கண்டினியூ பண்றதுக்கான என்ன காரணம்?
ம்
அப்ப வந்து பொதுமக்களுக்கு, ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க அவங்களோட அட்வொகேட்டா, செந்தில் பாலாஜி அட்வொகேட்.
ஆமா. ம் எஸ்.
அப்போ அப்போ வந்து சரி ஓகே, அப்போ ஜட்ஜ் இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்போது நம்ம ரிசைன் பண்ணிட்டா நம்மளுக்கு பெயில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ன்ற ஒரு நம்பிக்கையில அவங்க பண்ணியிருக்காங்க. தவிர இதுக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம்?
ஓகே.
சம்பந்தமே கிடையாது. இது அவர் பர்சனலா அவருக்கு பெயில் கிடைக்கணுன்றதுக்காக ரிசைன் பண்ணியிருக்காரு.
இது ஜுடிஷியல், குறிப்பா வந்து அந்த சட்ட நுணுக்கம் சம்பந்தப்பட்டது. இந்த கேஸை வந்து கிரிட்டிக்கலா மாத்திட்டது செந்தில் பாலாஜி மற்றும் தமிழக அரசு தான். இதை வேற மாதிரி டீல் பண்ணியிருந்தா ஈஸியா முடிஞ்சிருக்கலாம் அப்படின்றீங்க.
பார்க்கலாம், நாளை பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையா, வெளில வராரான்னு பார்க்கலாம். Thank you. இந்த சமயத்துல டெல்லியிலிருந்து எங்க கிட்ட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. Golden Sands சார்பாக.
இவ்வளோ நல்லவனா இருக்க, நீ எப்படின்னா கொலை பண்ண?
நான் யாரையும் கொலை பண்ணல.
பண்ணியா இல்லையான்னு நான் சொல்றேன்.